பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
நவம்பர் 08. உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் எத்தனை காலம் உத்தரிக்கிறார்கள் என்பதை தியானிப்போம். ஒரு சொற்ப வேதனை ஆனாலும் வெகு நாளாய் அதை அனுபவிக்க வேண்டியதானால் பெரிதாகி பொறுக்கப்படாத வேதனையே காணப்படும் என்கிறதற்கு சந்தேகமில்லை. போன தியானங்களிலே காண்பித்தாற் போல உத்தரிக்கிற ஸ்தலத்தின் வேதனைகள் அவ்வளவு கடினமும் அகோரமுமாய் இருக்கையிலே இவைகளை வெகு வருஷமாய் அனுபவிக்கிறது எவ்வளவு வருத்தமாய் இருந்திருக்க வேண்டும் என்று இப்போது யோசித்துக் கொள்ள வேண்டும். மகா சாஸ்திரியான பெல்லாமெனோஸ் என்கிறவர் இவ்விஷயத்தில் எழுதினதாவது: சில ஆத்துமாக்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்து வேதனைகளில் 10-20 வருஷத்துக்கு அதிகம் 100-500 வருஷத்துக்கு அதிகம் உபாதிக்கப்படுவார்கள் என்பது நிச்சயம்தான் என்ற பிற்பாடு தாம் சொல்லுகிறதை அநேக உதாரணங்களினாலும் வேத பாரகருடைய வாக்கியங்களினாலும் சில அர்சிய சிஸ்டவர்களுடைய காட்சிகளாலும் ஒப்பித்துக் கொண்டு வருகிறார். இவைகளெல்லாம் இங்கே விவரிக்காமல் ஒன்றிரண்டு நியாயங்களை மாத்திரம் சொல்லிக் காட்டுவோம். அது எப்படி என்றால், நீதியுள்ளவருமாய் சகலத்தையும் அறிகிறவருமாய் இருக்கிற சர்வேஸ்வரன் சகலமான நற்கிரியைகளுக்கு மோட்சத்தில் வெகுமதி கொடுக்குமாற் போல சகலமான பாவங்களுக்கு தண்டனையிடுவார் என்பது தப்பில்லாத சத்திய விசுவாசமாம். ஆகையால் ஒரு மனுஷனுக்கு நேரிடப் போகிற தண்டனை எவ்வளவு என்று அறிவதற்கு அவன் செய்த பாவங்களுக்கு கணக்கேற்றி பார்க்க வேண்டுமல்லவோ? இந்த பிரகாரமாய் முதன் முதலில் கிறிஸ்தவனான ஒரு நல்ல மனுஷனுடைய சொற்ப பாவங்களை உத்தேசித்து எண்ணிக்கொள்ளலாம். நீதிமானானவன் நாளொன்றுக்கு 7 தரம் பாவத்தை கட்டிக்கொள்ளுகிறான் என்று சத்திய வேதத்திலே எழுதியிருக்கிறது. இப்போது நாம் குறிக்கிற மனுஷன் நாளொன்றுக்கு 10 சொற்ப பாவங்களை கட்டிக்கொள்ளுகிறான் என்கிறார் போல கணக்கு சொல்லலாம். ஒரு வருஷத்திலே அந்த மனுஷன் நாளொன்றுக்கு 10 பாவங்களை செய்கிற விதமாக ஒரு வருஷத்திலே 3650 பாவங்களை கட்டிக்கொண்டிருப்பான். 10 வருஷத்துக்கு பிற்பாடு 36,500 பாவங்களை செய்திருப்பானே. இன்னும் வேறே 10 வருஷம் இந்த மனுஷன் ஜீவித்திருந்தால் 73,000 பாவங்களை செய்திருப்பானல்லவோ? அப்படி 20 வருஷத்துக்குள்ளாக 73,000 பாவங்களை கட்டிக்கொண்ட மனுஷன் எவ்வளவாய் சர்வேஸ்வரனுடைய நீதிக்கு பரிகாரமாய் தண்டனையிடப்பட வேண்டியதாயிருக்கும். ஒரு பாவத்துக்கு ஒரு நாள் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருக்க வேண்டும் என்றாலும் முன் சொன்ன மனுஷன் 73,000 நாள் அந்த அகோர நெருப்பிலே வேக வேண்டும். 73,000 நாள் சர்வேஸ்வரனை காணாமல் இருக்க வேண்டும். 73,000 நாள் மேற்சொன்ன வேதனைகளை அனுபவிக்க வேண்டும். 73,000 நாள் காய்ச்சலோடும் அல்லது பல்வலியோடும் அல்லது வயிற்றுவலியோடும் வருத்தப்பட்டு கிடக்க வேண்டுமென்றால் பொறுக்க கூடுமோ சொல்லுங்கள். அந்தந்த பாவம் சொற்ப பாவம் என்றாலும் அவைகள் அம்மாத்திரமான பெரும் தொகையாயிருக்கிறதென்று கண்டு அப்பேற்பட்ட தண்டனைகளுக்கு காரணமாகிறதினால் அவைகளை சொற்ப பொல்லாப்பு என்று சொல்லுவீர்களோ? பயப்படாமல் இருப்பீர்களோ என்று அர்சிய சிஸ்டர் அகுஸ்தீனூஸ் கேட்கிறார்.
தேவ நீதிக்கு 73,000 நாள் கடன்பட்ட இந்த மனுஷன் நல்ல கிறிஸ்தவன் என்றும் சாவான பாவத்தை கட்டிக்கொள்ளாத மனுஷன் என்றும் இருக்கிறார் போலவே மேற்சொன்ன கணக்கை எண்ணிக்கொண்டோமே. ஆயினும் இவ்வுலகத்திலே அப்படிப்பட்ட மனுஷர்கள் கொஞ்சம் பேர்தான். மற்ற எல்லோரும் பொதுப்பட அநேகம் சாவான பாவங்களை கட்டிக்கொண்டு வருகிறார்கள் என்றும் உங்களுக்கு நன்றாக தெரிந்த காரியம்தானே. சிலர் யாதொரு பயம் அச்சமின்றி சில 10-20 வருஷம் மோக பாவச்சேற்றிலே விழுந்து, சிலர் விடாத மனஸ்தாபத்தோடே வாழ்ந்து, சிலர் புறத்தியாருடைய உடைமைகளை திருடி உத்தரிக்காமல் இருந்து, சிலர் ஆங்காரத்தால் பொங்கி குருக்களுக்கும் திருச்சபைக்கும் கீழ்ப்படியாமல் நின்று, சிலர் புத்தி மயங்கி லாகிரியான வஸ்துக்களை தின்ன பழகி இது முதலான துரோகங்களை பண்ணி பெரும்பாவிகளாக திரிவார்கள் அல்லவோ. இத்தகைய பாவங்களை கட்டிக்கொண்ட பிற்பாடு ஒரு மணி நேரம் ஆயத்தம் செய்து அடிமை மனஸ்தாபப்பட்டு நல்ல பாவ சங்கீர்த்தனம் பண்ணுவார்கள் என்பது மெய்தான். ஆயினும் அத்தோடே எல்லாம் முடிந்தது என்று நினைக்கிறார் போலவே அவர்கள் யாதொரு தபசு பண்ணவும் யாதொரு பரிகாரம் பண்ணவும் யாதொரு பிச்சை தர்மமும் கொடுக்க காணோமே. திரும்ப திரும்ப அவர்கள் அநேகம் பாவங்களை கட்டிக்கொள்கிறதல்லாமல் யாதொரு உத்தரிப்பையும் பரிகாரத்தையும் செய்கிறவர்கள் அல்ல. அப்படி தங்களுக்கு ஆயுள் இருக்கும் அளவும் நடந்து பின்னர் கடைசியிலே சர்வேஸ்வரனுடைய அளவிறந்த கிருபையினாலே நல்ல பாவ சங்கீர்த்தனம் பண்ணி இஷ்டப்பிரசாதத்தோட சாவார்கள். ஆனால் முன் சொன்ன மனுஷன் தான் கட்டிக்கொண்ட சொற்ப பாவங்களுக்கு 73,000 நாள் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் உத்தரிக்க வேண்டியதாயிருக்கையில் இவ்வளவு சாவான பாவங்களை செய்தவர்கள் நல்ல பாவ சங்கீர்த்தனம் பண்ணி செத்திருந்தாலும் எத்தனை வருஷ காலம் உத்தரிப்பார்கள் என்று சொல்லுங்கள். ஆனால் அசிய சிஸ்டர் சிப்ரியானூஸ் எழுதினார் போல சில பாவிகள் உலகம் முடியும் மட்டும் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருப்பார்கள் என்று சொல்லத்தக்கதாயிருக்கிறது. செய்த சொற்ப பாவங்களுக்கும் கட்டிக்கொண்ட சாவான பாவங்களுக்கும் இவ்வுலகத்தில் தான தார்ம தபஜபத்தினாலும் திருச்சபையின் பலன்களினாலும் பரிகாரம் பண்ணலாம் என்பது மெய்தான். ஆயினும் தங்களுடைய பாவங்களுக்காக ஜெபங்களை பொழிகிறவர்களும் பிச்சை கொடுக்கிறவர்களும் தவக்கிரியைகளை நடத்துகிறவர்களும் மிகவும் கொஞ்சம் பேர்தானே என்று நீங்கள் முதலாய் சொல்லுவீர்கள் அல்லவா? எல்லோரும் ஏறக்குறை இவ்வுலகத்தின் சுக பாக்கியங்களையும் ஆஸ்தி திரவியங்களையும் சிலாக்கிய மகிமைகளையும் மகா கவனத்தோடு தேடுவது மட்டுமல்லாமல் அவர்கள் தவத்தினுடைய பேரை முதலாய் அறியார்கள். இது இப்படி இருக்க அவர்கள் தங்கள் தேவ நீதிக்கு செலுத்த வேண்டிய சகலமான கடன்களோடு செத்து உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வெகு வருஷ காலம் உபாதிக்கப்படுவார்கள் என்பது தப்பாது. அவர்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற போது அவர்களுக்காக செய்யப்பட்ட ஜபங்களினாலும் கொடுத்த பிச்சைகளினாலும் செய்வித்த பூசைகளினாலும் அவர்களுடைய அவதி குறையலாம் என்பது மெய்தான். ஆயினும் தோமாஸ் ஆக்கன்பீஸ் சொன்னது போல உயிரோடு இருக்கிற போது தன்னை தான் மறந்து போகிறவன் செத்த பிறகு அவனை நினைக்கப் போகிறது யார்? அப்படித்தான் உங்களுக்கும் சம்பவிக்குமோ இல்லையோ என்று அறிவதற்கு உங்களுடைய மரித்தவர்கள் மட்டில் நீங்கள் இப்போது செய்கிறதை பாருங்கள். மரித்த உங்களுடைய உற்றார் பெற்றார் சேர்ந்தார் சிநேகிதர் உபகாரிகளுக்கு என்னத்தை செய்கிறீர்கள்? என்ன பிச்சை கொடுக்கிறீர்கள்? எத்தனை பூசை பண்ணுவித்தீர்கள்? மிகவும் கொஞ்சம் மாத்திரம் செய்தோம் என்றால் அப்படித்தான் உங்களுக்கும் மிகவும் கொஞ்சம் மாத்திரம் செய்வார்கள். உங்களை எல்லோரும் மறந்து போகிறார் போல நீங்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் எத்தனையோ வருஷம் கிடப்பீர்கள் என்று உத்தேசித்து பார்க்க கிடவீர்கள். முன் சொன்ன நியாயங்களினால் உத்தரிக்கிற ஸ்தலத்தின் வேதனைகள் மெத்தவும் கடினமாய் இருக்கிறதும் அது தவிர அவைகளை அநேக வருஷ காலம் அனுபவிக்க வேண்டும் என்று தெளிவிக்கப்பட்டது. அதன் பேரில் நீங்கள் நன்றாக யோசனை பண்ண கடவீர்கள்.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லய ஜெபம்: சேசுவே, எங்கள் பேரில் தயவாயிரும்.
ஜெபிப்போமாக. நித்திய பிதாவாகிய சர்வேசுரா, எங்களுடைய தாய் தகப்பனை வணங்க வேண்டுமென்று கற்பித்தீரே. மரித்த எங்களுடைய தாய் தகப்பனுடைய ஆத்துமாக்களுக்கு கிருபை செய்து அவர்களுடைய பாவங்களை பொறுத்து நாங்கள் அவர்களை நித்திய பிரகாசமுள்ள உம்முடைய இராஜ்யத்தில் பார்க்கும்படி செய்ய வேண்டுமென்று தேவரீரே பிரார்த்தித்துக் கொள்கிறோம் சுவாமி. ஆமேன். இன்று செய்ய வேண்டிய நற்கிரியையாவது, மரித்த உங்களுடைய தாய் தகப்பனை நினைத்து அவர்களுக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள் என்றும் என்ன செய்ய போகிறீர்கள் என்றும் யோசிக்கிறது.
1644ஆம் ஆண்டில் ராஜகோத்திரத்திலே பிறந்த பேர் பெற்ற ஒரு துரையானவன் தன் மைத்துனனான வேறொரு துரையிடம் சண்டை செய்த நிமித்தம் அவர்களுக்கிடையில் ஒரு தனிப்போர் உண்டானது. அந்த தனிப்போரில் மேற் சொன்ன துரையானவன் ஈட்டியினாலே நெஞ்சிலே குத்தப்பட்டு உடனே செத்துப் போனான். இப்படிப்பட்ட தனிப்போர்களை திருச்சபையானது விலக்குகிறதினாலே செத்தவனுடைய ஆத்துமத்துக்காக தேவாலயத்தில் யாதொரு சடங்கும் பண்ணவில்லை. அவனுடைய பிரேதம் மந்திரிக்கப்பட்ட கல்லறையிலே வைக்கப்பட்டதும் இல்லை. அந்த பிரபு பாவ சங்கீர்த்தனம் இல்லாமலே திடீரென்று செத்துப் போனதால் அவன் நரகத்திற்கு போயிருப்பான் என்று எல்லோரும் நிச்சயித்துக் கொண்டிருந்தார்கள். அர்ச்சி பிரான்சிஸ்கு சலேசியோஸ் உண்டு பண்ணின சபையிலே புண்ணியம் நிறைந்த ஒரு கன்னியாஸ்திரி அக்காலத்திலே இருந்து வந்தாள். சர்வேஸ்வரன் அவளுக்கு அந்த துரை உயிரோடு இருக்கும்போது பண்ணின தர்மங்களை குறித்து ஆண்டவருடைய விசேஷ கிருபையினாலே அவன் சாகிற தருணத்தில் உத்தம மனஸ்தாபப்பட்டு நித்திய நரகத்துக்கு தப்பி உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருக்கிறதாக அறிய பண்ணினார். அவன் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வெகு காலமாய் உபாதிக்கப்பட தீர்வை இடப்பட்டான் என்று அந்த கன்னியாஸ்திரியானவள் கண்டு அவனுடைய அவதியை குறைக்க தன்னுடைய ஜபத்தியானங்களை ஒப்புக் கொடுத்தாள். அப்படி வெகு நாளாய் செய்த பிற்பாடு அந்த ஆத்துமத்தினுடைய வேதனை சில மணி நேரமாக குறைந்தது என்று சர்வேஸ்வரனால் அறிந்தாள். இந்த செய்தியை மற்ற கன்னியாசிரிமாரோடு சந்தோஷத்துடன் அறிக்கை பண்ணும் இடத்தில் அவ்வளவு சொற்ப ஆறுதலுக்கு அத்தனை சந்தோஷப்படுவானேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அதற்கு அவள், அந்த ஆத்துமத்தின் வேதனைகள் கொஞ்ச நாழிகை அமர்ந்திருந்ததை அற்ப ஆறுதலாய் நினைக்காதேயுங்கள். கொஞ்ச நேரம் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் உபாதிக்கப்படுகிறதற்கு முன்பாக இவ்வுலகத்தில் அநேக வருஷம் கடின வியாதியினாலே வருகிற வருத்தமெல்லாம் நிகரல்ல என்றாள். மீண்டும் அந்த புண்ணியவதி அந்த நிர்பாக்கியமுள்ள ஆத்துமத்தை குறித்து 10 வருஷம் ஒரு சந்தியாயிருந்து செய்யக்கூடிய தவக்கிரியை எல்லாம் செய்து ஓயாமல் செபித்துக் கொண்டிருந்தாள். அதற்கப்பால் இந்த ஆத்துமத்திற்கு விதித்த வேதனைகளில் ஒரு பங்கு தனக்கு அனுப்ப வேண்டும் என்று ஆண்டவரை மன்றாடினாள். ஆண்டவர் அந்த மன்றாட்டுக்கு இறங்கி ஒரு அகோரமான வியாதியை அவளுக்கு அனுப்பினதின் பேரில் அவளுடைய சரீரமெல்லாம் கடினமாய் வலித்து வேகமாய் காய்ந்து அவளுடைய கை கால் பொறுக்கப்படாத குளிரினாலே திமிர்ந்து அவளுடைய மனதில் அதிக துன்பமும் கிளேசமும் உண்டாயிருந்தது. அவள் இதெல்லாவற்றையும் அந்த ஆத்துமத்திற்காக செய்திருந்தாலும் அந்த ஆத்துமத்தை உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து முழுமையும் மீட்டு ரட்சிக்க கூடாமல் செத்தாள்.
கிறிஸ்துவர்களே, மேற்சொன்ன புதுமையினாலே உத்தரிக்கிற ஸ்தலத்தின் வேதனைகள் எவ்வளவு கடினமாய் இருக்கிறதோ, எவ்வளவு காலம் இருக்கப் போகிறதோவென்று யோசித்து அவ்விடத்துக்கு நீங்கள் போகாதபடிக்கு தக்க முறையாய் நடக்க வேண்டியதுமல்லாமல் அதிலே அதிக உபாதிக்கப்படுகிற ஆத்துமாக்களை குறித்து சோம்பல், சலிப்பு, மறதி இன்றி இடைவிடாமல் செபம் பண்ண வேண்டும் என்று அறிய கடவீர்களாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய 5 காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். 1. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
2. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
3. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
4. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
5. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிழாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவிற் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த 5 மன்றாட்டுகளையும் அவருடைய 5 திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது.
பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு இரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு 5 முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை 5 முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.